மேசராசி கடுகு மாதிரி படபட படபடன்னு பொரியக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு மனசு இருக்குது அப்படிங்கிறத யாரும் அதிகம் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. கோபக்காரங்க, எல்லா இடத்துலையும் நியாயத்தை பேசுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மேசராசி என்பர்கள் பெரும்பாலும் வெளியில் பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த மேசராசி என்பர்கள் நல்ல ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு பாதுகாப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் ஆளக்கூடிய ராசி, அதனால ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த பாதுகாப்பு உணர்வை தரக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த மேச ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது, மாசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு மாசி மாதத்துல சாதகமாக அமைப்போது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைப்போது, எந்த விஷயத்தில் உங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து தெளிவுபடுத்துவார். இந்த மேச ராசிக்கு இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதத்துல நிறைய விசேஷங்கள் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாரியம்மன், காளியம்மன் கோவில்லாம் ரொம்ப விசேஷமாக திருவிழாக்கள் அதிகம் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிப்ரவரி 13ல இருந்து மார்ச் 14 வரையும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் இருக்குது. இந்த மாசி மாதத்துல என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய மேசராசி என்பர்கள் சந்திக்க போகிறாங்க, இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு இந்த கும்ப ராசியில சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். கும்பத்துல சூரியன் வள வரக்கூடிய மாதம் என்பதனால மாதத்தை ஒரு திருவிழா மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இந்த மாதத்துல நடக்கும். அதுல ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம் மகா சிவராத்திரி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். பிப்ரவரி 15ஆம் தேதி அது நடைபெறுது. 4 கால பூஜையிலையும் விரதமிருந்து அந்த மகா சிவபெருமானை தரிசித்தோம் அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் இந்த மகா சிவராத்திரியில் பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு உணவு அன்னதானமாக வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். இந்த மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் இதை செய்யறது ரொம்ப ஒரு மிகச்சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதி அதிகாலை ஒரு 8:26 மணிக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கு. பிப்ரவரி 17ஆம் தேதி மயான கொலை ஒரு சில ஊர்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். மார்ச் மாதம் 3ஆம் தேதி சந்திர கிரகணம் மாலை ஒரு 3:30 மணி முதல் 6:47 வரை சந்திர கிரகணம் நடைபெறுது. இந்த காலகட்டத்தில் விரதம் இருந்து வழிபடுறது நிறைய நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதைத் தொடர்ந்து மாசி மகம் நடைபெற இருக்கும். அதே மாதிரி கும்பத்தில் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால இந்த காலகட்டம் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சொந்த வீடு அமையக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது நிறைய விசேஷங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பஞ்சாங்கத்தில் கூற வைத்து சொல்லும்போது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டுவதற்கான அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, முதலீடு செய்யக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கு சுபகாரியெல்லாம் நடைபெறக்கூடிய யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நடைபெறாமல் தடைபட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எந்த பணம் ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு பார்த்துட்டு ஐயோ இன்னும் தரவே மாட்டேங்கிறாங்க, இந்த பணம் வரவே வராது போல் அப்படின்னு நினச்ச ஒரு பணம் இந்த மாசி மாதத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலை நான் பல முறை முயற்சி பண்ணேன், ஆனால் அந்த தொழிலில் ஒரு லாபமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாசி மாதத்துலேருந்து ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே போட்ட தொழிலில் என்ன வருமானமே நான் ஈட்ட முடியல, எந்த ஒரு மேன்மையும் நான் எதிர்பார்க்கல, எந்த ஒரு லாபமும் கிடைக்கல, ஆனால் முயற்சி பண்ணால் எப்படியாவது வெற்றி பெறலாம், எப்படியாவது முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அதிக உழைப்பு போடுறேன், ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல கூட்டாளிகள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மை பொருந்திய மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான மாதம், நல்ல ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்கிறத விட நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தனியாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலிமா நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருந்து போராடி நானும் முயற்சி பண்ணி தோத்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு சில மேசராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தனியார் துறையில் கொடிகட்டு பறக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி கிடைக்காம இருந்தவங்களுக்கு கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு பெரிய பெரிய தலைவர்களுடைய விஐபிகளோட அறிமுகம் கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும், பெரிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமுள்ள ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நிர்வாகத்திறனை பார்த்து மற்றவங்களாம் பயந்து போவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு யோகத்தை குறிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
வண்டி வாகனம் ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சவங்களுக்கு இது ஏற்ற காலம். வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் இருக்குது. இளம் வயதில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக தேடுறேன் ஆனால் கிடைக்கல, ஒரு வரன் கூட எனக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு இனிய நல்ல நல்ல சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். தொழிலையாகட்டும் உத்தியோகத்திலேயாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வண்டியில் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தின் மூலிமா ஏதாவது ஒரு லாபம், ஏதாவது ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா விசேஷங்கள்லையும் கலந்துக்குவீங்க. ரொம்ப பிஸியாகவே இந்த மாதத்தில் இருப்பீங்க. கொஞ்ச நேரம் கூட ஓய்வாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அமையாது. ஏன்னா சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. அதே மாதிரி நிம்மதியாக ஒரு மகிழ்ச்சியான ஃபீல் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொந்தரவுகளை அனுபவிச்சிருந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வருத்தப்பட்டு இந்த வேலையை என்னால் பண்ண முடியல அப்படின்னு ஒதுங்கி நின்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அந்த வேலையில் ஓரளவுக்கு லாபம், ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அந்த நிலை மாறும். இதில் நம்மளால் முன்னுக்கே வர முடியல அப்படின்னு இருந்த நிலை மாறி நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மேன்மை உள்ள மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எல்லாத்தையுமே வேகத்தை எதிர்பார்ப்பீங்க, விவேகத்தை ஒரு சில இடத்துல கைவிட்டுருவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேகம் விவேகம் ரெண்டும் நிறைந்திருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றி. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதில் என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கோ அதை மட்டும்தான் அதிகமாக யோசிப்பாங்க. அதை தவிர வேறு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அந்த பாதுகாப்பு உணர்வை கொண்டுகிட்டு வரணும். ஒரு தொழிலில் வியாபாரத்தில் இந்த தொழில் எப்பயும் நஷ்டப்படக்கூடாது, ஏதாவது ஒரு லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டும்தான் அதிகமாக யோசிப்பாங்க. ஆனால் வெளி நபர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய உணர்வுக்கு ஏதாவது ரியாக்ஷன் கொடுக்கணுமா அப்படிங்கிறத யோசிக்க மாட்டாங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகளை அதிகமாக அந்த மேசராசி என்பவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயங்களுமே இந்த காலகட்டத்தில் ஒரு நன்மை கிடைக்க போகுது இந்த மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது. மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த மன அழுத்தம் கொஞ்சம் படிப்படியாக குறையும். உறவினர்கள் நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நிதானத்தோடும் பொறுமையோடும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய மேச ராசி என்பர்கள் குடும்ப மகிழ்ச்சிக்காக நீங்கள் எடுக்கிற காரியத்தில் கொஞ்சம் வெற்றி கிடைக்கணும், எடுக்கிற காரியெல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதோட கூட ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை குறிக்கும். விநாயகர் வழிபாடும் நல்ல மாற்றத்தை குறிக்கும். ஏன்னா ஏழரை சனி காலம் என்பதனால விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் மனோதைரியத்தை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு முதுகுத்தண்டு வடத்தில் பிரச்சனை, கால் வலி, கை காலில் ஏதாவது சின்ன சின்னதாக பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் மருத்துவர்கிட்ட உரிய ஆலோசனை செஞ்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு.